Thursdayல நான் எப்படி கிச்சன் க்ளீன் பண்ணுவேன்றதான் பார்க்க போகிறீங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா Thursday evening போல் எடுத்தது. Thursday morning வந்துட்டு வீடு வாசல்லாம் பெருக்கி எல்லாத்தையுமே தொடச்சி க்ளீன் பண்ணிட்டேன். மாவு போட வேண்டிய வேலை இருந்தது, இட்லிக்கு மாவு போட வேண்டிய வேலை இருந்தது. ஏன்னா ம ஃப்ரைடே ஸ்கூல் ரியோப்பன்றதுனால இட்லி அரிசி மாவு எல்லாமே ஊற வச்சு அரைச்சி எடுத்துட்டேன். ஈவினிங் போல் மத்தியானம் சமைச்ச பாத்திரம், இட்லிக்கு எடுத்து வச்ச அந்த பாத்திரம் எல்லாமே, கிரைண்டர், கல் எல்லாமே வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். கவுண்டர் டாப் ஃபுல்லாகவே நான் சண்டே நான்வெஜ் செய்கிற அன்றைக்கி ஃபுல்லாக டீப் க்ளீன் பண்ணிவிடுவேன். Thursday ஒரு நாள் ஃபுல்லாக டீப் க்ளீன் பண்ணிடுவேன். Thursday பார்த்திங்கன்னா எல்லாமே வா பாத்திரங்கள்லாம் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டு கவுண்டர் டாப் மேலே இருக்கிற எண்ணெய் பாத்திரம், உப்பு எல்லாமே எடுத்து எல்லாமே கீழே வச்சுட்டு எல்லா ஸ்டவ் எல்லாமே க வாஷ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸ்டவ்வு கீழே எப்போவுமே வந்து நான் ஒரு ரெண்டு பிளேட் வச்சுருப்பேன். ஏன்னா வந்துட்டு நம்ம பால்லாம் சே வைக்கும்போது அது பொங்கி வழிஞ்சிருச்சு, சம்டைம் நம்ம பார்க்காம மிஸ் பண்ணிட்டோம்னா கவுண்டர் டாப்பில் வந்து பிச்சு பிச்சு ஆகாமல் அந்த தட்டுலேயே எல்லாமே ஆகிடும். அதனால் அந்த தட்டை மட்டும் எடுத்து டெய்லி வாஷ் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நம்ம கவுண்டர் டாப்பு, ஸ்டவ்வெல்லாம் வீக்லி டூ டேஸோ இல்லை ஒன் டேவோ வந்து நம்ம வாஷ் பண்ணி விடும்போது பார்க்குறதுக்கு கிச்சன் வந்து எப்போவுமே நீட்டாக இருக்கும். செகண்டு பார்த்திங்கன்னா வெயிலில் எறும்பு தொல்லை நிறைய இருக்கும். இந்த மாதிரி எறும்பு கரப்பாம்பூச்சி வந்து உங்களுக்கு கவுண்டர் டாப்பில் இருக்குது அப்படின்னும் போது நீங்கள் துடைக்கிற தண்ணியில் உப்பு இல்லைன்னா வினிகர் இல்லைன்னா கொஞ்சமாக கற்பூரம் ஏதாவது ஒன்று கலந்து நீங்கள் கழுவி விட்டிங்கன்னா அந்த ஸ்மெல்லுக்கு வராது. அந்த கரப்பாம்பூச்சி, எறும்பு இது எல்லாமே வராமல் இருக்கும். இதை வந்து நீங்கள் ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் சுவிட்ச் போர்டு எல்லாமே வீக்லி ஒன்ஸ் நான் தொடச்சி விட்டுருவேன். ஏன்னா நம்ம ஈரத்தோட சுவிட்ச் போடுவோம், எண்ணெய் யூஸ் பண்ணும்போது போடுவோம், எண்ணெய் பிச்சு பிச்சு பங்களை படும். அதனால் நம்ம சுவிட்ச் போர்டுமே வந்துட்டு கவுண்டர் டாப் க்ளீன் பண்ணும்போதே தொடச்சி விட்டுட்டேன்னா எனக்கு வந்து பார்க்க எப்போவுமே நீட்டாக இருக்கும். சுவிட்சும் வந்து புதுசு மாதிரியே இருக்கும். இப்படி தான் நான் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன். அடுத்தது கவுண்டர் டாப் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு ட்ரை கிளாத், ஃபைபர் கிளாத் வச்சுருக்கேன். அதை வச்சு நல்லா தொடச்சி எடுத்துகிட்டு அதை நல்லா ஆற விட்டுருவேன். அடுத்து ஜிங்க்குமே வந்துட்டு Thursday Sunday ரெண்டு நாளுமே நான் வாஷ் பண்ணுவேன். டெய்லி நான் நைட்டு வாஷ் பண்ணும்போது, பாத்திரம் வாஷ் பண்ணும்போது ஒரு வாட்டி நல்லா க்ளீன் பண்ணி விட்டுருவேன். இந்த மாதிரி ஷர்ஃபு போட்டு ரெண்டு நாள், வாரத்தில் ரெண்டு நாள் ஷர்ஃபு போட்டு ஜிங்க்கு ஃபுல்லாக அது எல்லாத்தையுமே நல்லா கழுவி தொடச்சி எடுத்துருவேன். நம்மளோட கிச்சனில் எறும்பு கரப்பாம்பூச்சி வரக்கூடாதுன்னா நம்ம எப்போவுமே ட்ரையாக வச்சுருக்கணும். எப்போவுமே வந்துட்டு நல்லா ஈரத்தை வந்து தொடச்சி நீட்டாக இருக்கும்போது அந்த தொல்லை இல்லாமல், எறும்பு தொல்லை, கரப்பாம்பூச்சி தொல்லை, சின்ன சின்ன பூச்சி கூட நம்மளோட கிச்சனில் வந்து வராமல் இருக்கும். ஸ்மெல்லும் நல்லா இருக்கும். இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்றைக்கு டைம் இருக்கோ அந்த டைமில் இது மாதிரி நீட்டாக செஞ்சு வச்சிட்டோம்னா அந்த வீக் ஃபுல்லாகவே நமக்கு பார்க்க நல்லா இருக்கும். அதே மாதிரி நம்ம யூஸ் பண்ணுற டேப்லாம் கூட நான் அந்த ரெண்டு நாளில் நல்லா வாஷ் பண்ணிட்டோம்னா நல்லா எப்போவுமே புதுசு மாதிரி நம்ம மெயின்டைன் பண்ணலாம். இந்த பாருங்கள், எப் எனக்கு எப்போவுமே நான் வீக்லி டூ டேஸ் இல்லை ஒன் டேவாவது நான் இது மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுருவேன் அந்த டேப் எல்லாமே. இது எல்லாமே முடிஞ்சிருச்சு. கிச்சன் க்ளீனிங் முடிச்சுட்டு அடுத்து பூஜை ரூம் க்ளீனிங் தான் போனேன். இந்த க்ளீனிங்கை நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.